நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும், நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். Praise the Lord. இந்த வருஷத்தின் பாதி மாதத்தை முடித்த நமக்கு, ஆமீன், ஒரு புதிய மாதத்துல ஆண்டவர் என்ன எனக்கு வாக்குத்தத்தம் தருவார், இந்த மாதத்துல என்ன வார்த்தையை தந்து என்னை ஆசீர்வதிக்க போகிறார் என்று ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ சபைக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் தருகிற வாக்குத்தத்தம், நான் நன்மையால் திருப்தியாக்குவேன். நன்மையால் இந்த மாதத்துல தேவ ஜனத்தை திருப்தியாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்துல பதினொன்றாம் வசனத்துல, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளது ஆக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். அல்லேலூயா. ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை இந்த பதினொன்றாம் வசனத்துல வாசித்தது போல கர்த்தர் நித்தமும் நம்மை நடத்துகிற தெய்வமாய் இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும், நம்முடைய வாழ்க்கை முழுவதும், நம்முடைய ஆயுசு நாட்கள் முழுவதும் அங்கே எழுதியிருக்கிறது, கர்த்தர் இன்றைக்கு மாத்திரமல்ல, இந்த மாதம் மாத்திரமல்ல, ஒரு வருடம் மாத்திரமல்ல, நித்தமும் தன்னுடைய ஜனம் பூமியில வாழ்கிற நாள் வரைக்கும் நித்தமும் அவர் நடத்த போதுமானவராய் இருக்கிறார். வாக்குத்தத்தத்தை வாசித்தோம், அவர் தன்னுடைய கையை திறக்க, தெய்வத்துடைய கை திறக்கும் பொழுது அவர் நம்மை நன்மையினால் திருப்தியாக்குவார். ஆமென். தேவ ஜனம் தேவனுடைய கையை காத்திருக்கிற தேவ ஜனத்துக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் என்னுடைய கையை திறப்பேன், அப்பொழுது உங்களை நான் நன்மையினால் திருப்தியாக்குவேன். எந்த சமயத்துல திருப்தியாக்குவாராம்? எல்லா காலத்திலும் அவரால் திருப்தியாக்க முடியும். எல்லா நாளிலும் நம்மை நடத்த முடியும். எல்லா நாளிலும் கர்த்தர் நமக்கு தேவைகளை அவர் செழிப்பாய் தந்து நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இங்கே ஒரு குறிப்பிட்ட காலம் எழுதி இருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி எட்டுல ஒரு குறிப்பிட்ட காலம் எழுதி இருக்கிறது. மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை நான் திருப்தியாக்குவேன். அல்லேலூயா. வறட்சியான சூழலிலும், விளைவில்லாத காலத்திலும், மழை பெய்யாத காலத்திலும், ஒரு நன்மையும் வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிற காலத்திலும் பரலோகத்தின் தேவனால் செய்யக்கூடிய ஒரு காரியம், அந்த சூழ்நிலையிலும் நம்முடைய தகப்பனாய் இருக்கிற, நம்முடைய பரமபிதாவாய் இருக்கிற தெய்வத்துக்கு நம்மை செழிப்பாய் நடத்திட முடியும். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே நடந்து வருகிறார்கள். எகிப்து தேசத்திலிருந்து அவர்கள் வெளியே வந்து விட்டார்கள். அப்பொழுது யாத்ராகமத்தில் அவர்கள் ஒரு கேள்வி கேட்பார்கள். ஆமென், ஸ்தோத்திரம். அங்கே எழுதியிருக்கிறது புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்து மூன்றாம் வசனத்துல, நாங்கள் எகிப்தில இருந்த பொழுது அங்கே எங்களுக்கு நல்ல சாப்பாடு இருந்தது, நல்ல வசதி இருந்தது, நல்ல ஆசீர்வாதம் இருந்தது. ஆனால் வாக்குத்தத்தத்தை கேட்டு உம்முடைய வார்த்தையை கேட்டு நாங்கள் இப்பொழுது இந்த வனாந்தரத்துக்குள் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இங்கே யார் சாப்பாடு தருவார்? எங்களை எங்களை இங்கே யார் திருப்தி ஆக்குவார்? நாங்கள் அங்கே இருந்த பொழுது திருப்தியா இருந்தோமே, ஆனால் இப்பொழுது வார்த்தையை கேட்டு தேவ வசனத்தை கேட்டு தேவ பிள்ளைகளாய் மாறின பிறகு வாக்குத்தத்த நாடை நோக்கி நடந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு இப்பொழுது யார் திருப்தியாக்குவார்? ஆமென். அங்கே மோசேயின் மூலமாக கர்த்தர் பேசுகிறார், இந்த வனாந்தரத்திலும் உங்களை திருப்தியாக்க என்னால் கூடும் என்று சொல்ல, ஆமென், காலை போ காலைதோறும் புதிய மன்னாவை கொடுத்து, ஆமென், அவர்களுக்கு தேவையான இறைச்சியை கொடுத்து ஒவ்வொரு நாளும் வனாந்தரத்திலும் நம்முடைய தெய்வம் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் செழிப்பாய் நடத்தினார் என்று அங்கே வசனம் எழுதி வைத்திருக்கிறது. அப்படி என்றால் இந்த மாதத்துல நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலையில நாம் கடந்து போனாலும், ஒருவேளை இப்பொழுது எல்லாம் முடிந்து விட்டதே, ஒரு வறட்சியாயிருக்கிறதே என்று தோன்றுகிற ஒரு சூழ்நிலையா இருக்கும் என்றாலும், இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், வனாந்தரத்தில இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தின தேவன் உன்னை இந்த சூழ்நிலையிலும் நடத்த நான் போதுமானவராய் இருக்கிறேன். மார்க் சுவிசேஷத்தில் ஒரு காரியத்தை பார்க்க முடியும். அங்கே சீஷர்களிடத்தில் கர்த்தர் கேட்கிறார், ஜனங்களுக்கு நாம் ஆகாரத்தை கொடுக்க வேண்டும், என்ன செய்வது? அப்பொழுது சீஷர்கள் சொல்லி, இந்த வனாந்தரத்தில் நமக்கு ஆகாரம் எப்படி கிடைக்கும்? இந்த வனாந்தரத்தில் இத்தனை ஜனங்களுக்கு எப்படி நாம் ஆகாரம் கொடுக்க முடியும்? இந்த வனாந்தரத்தில் எங்க இருந்து அப்பம் வரும்? நம்முடைய கையில் ஒன்றுமே இல்லையே என்று சொல்லி சீஷர்கள் தத்தளிக்கும் பொழுது அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களிடத்துல என்ன இருக்கிறதோ அதை என்னிடத்துல கொண்டு வாருங்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிற காரியம், ஒருவேளை உங்களிடத்துல கொஞ்சம் ஒரு காரியம் இருந்தாலும், கொஞ்சம் விசுவாசம் இருந்தாலும், கடுகுமணி அளவு விசுவாசம் இருந்தாலும், அதை தேவ சமூகத்திலே கொண்டு வந்து அந்த விசுவாசத்தின் வார்த்தைகளை பேசும் பொழுது அதை ஆண்டவர் பெருக்க, அதை நம்மை செழிப்பாய் நடத்துவதற்கு, நம்மை திருப்திப்படுத்துவதற்கு அது போதுமானது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மகா வறட்சியான காலங்களிலும் நம்மை நடத்த போதுமானவர், நித்தமும் நம்மை நடத்த போதுமானவர். அவருடைய கரத்தை அவர் திறக்க நாம் திருப்தியாகத்தக்கதாக நமக்கு செழிப்பை தருகிற நல்ல ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். அங்கே மார்க் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனத்திலே அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தது மட்டுமல்ல, மீதியும் எடுக்க வைக்கிறார். ஹல்லேலூயா. என் தேவன் யார் என்றால், ஆமென், ஒன்றுமில்லாத இடத்துல எங்கே அப்பம் வரும்? இந்த வனாந்திரத்தில் எங்கே அப்பம் கிடைக்கும்? இந்த வனாந்திரத்தில் எப்படி இத்தனை ஜனங்களை திருப்தியாக்குவது? இந்த சூழ்நிலையில் எப்படி காரியங்கள் நன்மையாய் கொண்டு வர முடியும் என்று சொல்லி தத்தளிக்கிற ஒரு கூட்டத்துக்கு மத்தியில ஆண்டவர் பாருங்க, ஆமென், அந்த சின்ன காரியத்தை வைத்து அந்த ஏழு ஏழு அப்பத்தையும் ஆமென் சிறு மீன்கள் சிலற்றையும் வைத்து கர்த்தர் அங்கே என்ன செய்கிறார்? அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அவர்களுக்கு அந்த காரியத்தை ஆசீர்வாதமாக்கி கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர்கள் திருப்தி அடைந்து மீதம் எடுக்க வைத்தார். இந்த மாதத்துல நீங்கள் திருப்தி அடைந்து மீதம் எடுக்க வைக்க என் தெய்வத்தால கூடும்.
The Lord. Hallelujah. தேவ சமூகத்துல ஆமென் நீங்க ஜெபிக்கணும். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, நீர் நித்தமும் என்னை நடத்துகிறவர், அதற்காக ஸ்தோத்திரம். எல்லா காலங்களிலும் வனாந்தரமானாலும் ஆண்டவர் எங்களை திருப்தியாய் நடத்த முடியும். எங்களுக்கு இருக்கின்ற கொஞ்சத்தை கொண்டு என் தெய்வம் எங்களை பெருக்கமாய் ஆசீர்வதிக்க முடியும். அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா. பாருங்க, ஒன்று ராஜாக்கள் வரும்பொழுது அங்கே ஒரு சாரிபாத் விதவையை பார்க்கிறோம். அவர்கள் கையில ஆமென் ஒன்று ராஜாக்கள் பதினேழு பன்னிரெண்டுல வாசிக்கிறோம், அவர்கள் பானையில் ஒரு பிடி மாவும் கலத்தில் கொஞ்சம் எண்ணெயும் இருக்கிறது. அவருடைய வாழ்க்கையின் கடைசி நாள், அவருடைய வாழ்க்கையில் கடைசி நாள் மரணத்தை அந்த ஆகாரத்தை சாப்பிட்டு அவர்கள் எதிர்கொண்டிருக்கிற அந்த சமயத்துல பரலோகத்தின் தேவன் குறுக்கிடுகிறார். தன்னுடைய ஊழியன் மூலமாக குறுக்கிடுகிறார். அங்கே சில காரியங்கள் சொல்லப்படுகிறது, சில ஆலோசனைகள் சொல்லப்படுகிறது. அந்த உனக்கு இருக்கிற அந்த கொஞ்சத்தில ஆமென் ஒரு சின்ன பார்ட்ட, ஒரு சின்ன பகுதியை நீ தேவனுக்கு கொடு, ஊழியனுக்கு கொடு. ஊழியனுக்கு கொடுத்த அந்த சந்தர்ப்பத்துல வசனம் சொல்லுகிறதோ அந்த அந்த தேசத்துல மீண்டும் மழை பெய்கிற வரைக்கும் அவர்களுடைய மாவு குறையல, அந்த எண்ணெய் குறையல. இந்த காலையில இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, உனக்கு இருக்கிற கொஞ்சத்துல தெய்வத்துக்கு கொடுக்க நாம் தயாராகும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? உன்னுடைய வாழ்க்கையிலே குறைவில்லாமல் நடத்துவார். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு குறைவும் இல்லை. தெய்வ சத்தத்தை கேட்கிறவர்களுக்கோ ஒரு குறைவும் இல்லை. தெய்வ முகத்தை பார்த்திருக்கிறவர்களுக்கோ ஒரு குறைவும் இல்லை. தெய்வ கையை எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கோ அவர் கையை திறப்பார், நீங்கள் செழிப்பாயிருப்பீர்கள். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு விசுவாசம் உண்டு? வனாந்தரத்திலே நடத்தின தெய்வம், சாரிபாத் விதவையை பஞ்ச காலத்திலே நடத்தின தெய்வம். ஆதியாகமத்துக்கு வரும்பொழுது இருபத்தி ஆறு பனிரெண்டுல வாசிக்கிறோம், ஈசாக்கு பஞ்ச காலத்திலே அந்த தேசத்திலே விதை விதைத்தான். ஆமே, பஞ்ச காலத்திலே விதை விதைக்கிறான். மழை இல்லை, அந்த நிலம் ஆமென் ஒரு கல் கல்லினால் நிறைக்கப்பட்ட நிலம். அந்த நிலத்தில் அவன் விதை விதைக்கிறான். விதைத்த பொழுது கர்த்தர் என்ன செய்தார்? கர்த்தர் அவனோடு இருந்தபடினாலே அவனுக்கு நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. விசுவாசித்திடுங்கள். ஆமென். ஒருவேளை சூழ்நிலை சரியில்லை, ஒருவேளை நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி காலம் இல்லை, எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலை நீங்க இல்லாவிட்டாலும் இன்றைக்கு விசுவாசத்தோடு இந்த மாதத்துல நீங்க சில காரியங்களை செய்யணும், சில ஸ்டெப்புகளை எடுத்து வைக்கணும். கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் அதன் மேல் நூறு மடங்கு பலனை தருவார். எப்படி? அவர் தன்னுடைய கையை திறப்பார், தன்னுடைய ஜனங்கள் திருப்தி ஆவார்கள். ஹல்லேலூயா. அவருடைய கையை திறக்க ஜனம் திருப்தியாகும். எப்படி ஜனம் திருப்தியாகும்? நன்மையினால் திருப்தியாகும். விசுவாசித்து கையை உயர்த்தி, ஆண்டவரே எங்களை இந்த மாதத்துல நீர் உம்முடைய கையை திறந்து பரலோகத்தை சிருஷ்டித்த பூமியை சிருஷ்டித்து அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த அந்த பரம தேவனுடைய கை திறக்கும் பொழுதா, அந்த அண்ட சராசரங்களை படைத்த தெய்வத்துடைய கை திறக்கும் பொழுதா, எங்கெல்லாம் திருப்தி இல்லையோ அங்கெல்லாம் இந்த மாதத்துல திருப்தியை கர்த்தர் தரப்போகிறார். விசுவாசிங்க, அந்த கை எனக்காக திறக்கிறதா? அந்த பரலோகத்தின் கை எனக்காக திறக்கிறதா? என் குடும்பத்துக்காக திறக்கிறதா? என் பிள்ளைக்காக திறக்கிறதா? என்னுடைய தேவ சபைக்காக திறக்கிறதா? ஆமே, என்னுடைய பிரியப்பட்டவர்களுக்காக திறக்கிறதா? அந்த கை திறக்கும் பொழுதா நன்மையினால் திருப்தியாக, எந்த நன்மையில குறைவுபட்டிருக்கிறீர்களோ அந்த நன்மைக்கு ஒரு திருப்தி உண்டாகும் என்று பரலோகத்தின் தேவன் இந்த காலை வேளையில நம்மோடு கூட இடைபடுகிற கையை உயர்த்தி விசுவாசத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் விசுவாசம் தான் இருக்குது, எனக்கு கொஞ்சம் காரியம் தான் இருக்கிறது. இந்த காலை வேளை இந்த ஏழாவது மாதத்துல நான் ஆண்டவருடைய சமூகத்துல சமர்ப்பிக்கிற ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, இந்த கொஞ்சத்தில் நான் உண்மையா இருக்கும் பொழுதா என்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைக்கிற ஒரு தெய்வம் உண்டு என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நீ கொஞ்சத்தில் உண்மையாயிரு தேவ பிள்ளையே, உன்னை அதிகத்தில் அதிகாரியாக்குகிறேன். ஒரு பரலோகத்தின் கரம் உனக்காக திறக்க காத்திருக்கிறது என்று ஆண்டவர் சொல்ல, ஏற்ற காலத்தில் ஏற்ற காலத்தில் இது கண்டடைவாய், ஏற்ற காலத்தில் உனக்கு திருப்தி உண்டாகும், ஏற்ற காலத்தில் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். விசுவாசித்த தேவ சமூகத்தில் நன்றிகளை அர்ப்பணிக்கலாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்துல தேவன் எங்களோடு பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நீர் கையை திறக்கும் பொழுதோ எங்கள் வாழ்க்கையில நன்மை உண்டாகும். நீர் கையை திறக்கும் பொழுதோ எங்களை நன்மையினால் திருப்தி ஆக்குவீர் ஆண்டவரே. அப்பா, நீங்க கொடுக்கும் பொழுது நாங்கள் அதை வாங்கிக் கொள்ளுவோம். ஆம் தகப்பனே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏற்ற வேளைக்காய் காத்திருக்கிற தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிற நன்மைக்காய் ஸ்தோத்திரம். ஆமீன். வனாந்திரத்தில் நீர் போஷிப்பீர், வனாந்திரத்தில் நடத்துவீர், பஞ்சகாலத்தில் நடத்துவீர். ஆமீன், ஸ்தோத்திரம். சூழ்நிலை எங்களுக்கு அனுகூலமில்லாத காலத்திலும் எங்களுக்கு நூறு மடங்கு பலனை தந்து இந்த மாதத்தில் நீர் ஆசீர்வதிக்க போகிறபடினால நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேங்க. அது தொடர்ந்து பொறுப்புடன் நடத்தும் இயேசுங்கிற நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.